Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் எவ்விதமான எழுத்து பிழைகளும் இன்றி சரியான சொல்லாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். மற்ற சொற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய எழுத்து பிழைகளுடன் இருக்கும். அவ்வாறு எழுத்து பிழைகளுடன் இருக்கக்கூடிய சொற்களை தவிர்த்து எழுத்துப்பிழைகளின்றி சரியாக அமைந்திருக்கக்கூடிய சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக பகுதி பதினைந்து பார்க்கலாம் நண்பர்களே.
நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக பகுதி பதினைந்து அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் மரபியல், பண்பு, செயல்பாடு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் சிறிய எழுத்துப்பிழைகளுடன் அமைந்துள்ளவை. ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. விடையினை கண்டுபிடிங்கள், கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சக்கரம், விண்வெளி, மறைமுகம். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையானவை. எவ்வாறெனில் ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு சொல் எழுத்துப்பிழையாக அமைந்துள்ளது. எனவே இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையானவை. ஒரு சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அந்த சொல் தான் விடைச்சொல். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அந்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஏலக்காய், கணக்கீடு, பணியாளர். இந்த மூன்று சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியாக அமைந்துள்ளது. அந்த சொல்தான் விடைச்சொல். விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக பகுதி பதினைந்து. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் உயர்ந்தது, சங்கத்தமிழ், பேரிக்காய். இங்கு மூன்று சொற்கள் உள்ளன. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையானவை, ஒரு சொல் சரியான சொல். எவ்வாறு சரியான சொல் என்பதனை கண்டுபிடியுங்கள்.
அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடைச்சொல்லினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் தலப்பாகை, பதக்கங்கள், இந்திரன். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்களில் சிறிய எழுத்துப்பிழை உள்ளது. எனவே அந்த இரண்டு சொற்களும் விடையாக அமையாது. ஒரு சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளும் இன்றி விடையாக அமையக்கூடிய சொல், அதுதான் விடைச்சொல். விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி பதினைந்து, பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் தாழ்பால், தொழில், அடிக்கடி. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் தவறாகும். எவ்வாறெனில் அந்த இரண்டு சொற்களிலும் எழுத்துப்பிழைகள் உள்ளன. ஆனால் ஒரு சொல் சரியான சொல். எவ்வாறெனில் அந்த சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக பகுதி பதினைந்து அதற்குரிய வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது பகுதி பதினைந்திற்கு உரிய விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நீங்கள் வினாக்களுக்கு உரிய விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக பகுதி பதினைந்து அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் மரபியல், பண்பு, செயல்பாடு. இந்த மூன்று சொற்களில் மரபியல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரா என்ற எழுத்து பிழையான எழுத்து. அதேபோல் பண்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்தும் தவறாகும். செயல்பாடு என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து இங்கு விடைச்சொல்லாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சக்கரம், விண்வெளி, மறைமுகம். இந்த மூன்று சொற்களில் விண்வெளி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்து பிழையாகும். அதேபோல் மறைமுகம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரை என்ற எழுத்தும் பிழையாகும். எனவே சக்கரம் என்ற சொல் எவ்விதமான எழுத்துப் பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. எனவே சக்கரம் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஏலக்காய், கணக்கீடு, பணியாளர். இந்த மூன்று சொற்களுள் ஏலக்காய் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லா என்ற எழுத்து தவறான எழுத்து. அதேபோல் கணக்கீடு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய நா என்ற எழுத்தும் தவறாகும். ஆனால் பணியாளர் என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்துள்ளது. எனவே பணியாளர் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம்.
பகுதி பதினைந்து பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை உயர்ந்தது, சங்கத்தமிழ், பேரிக்காய். உயர்ந்தது என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இர் என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் பேரிக்காய் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரி என்ற எழுத்தும் தவறாகும். சங்கத்தமிழ் என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்துள்ளன. எனவே சங்கத்தமிழ் என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் தலப்பாகை, பதக்கங்கள், இந்திரன். இந்த சொற்களில் தலப்பாகை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லா என்ற எழுத்து பிழையான எழுத்து. அதேபோல் இந்திரன் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இறுதியான இன் என்ற எழுத்தும் பிழையாகும். பதக்கங்கள் என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே பதக்கங்கள் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக பகுதி பதினைந்து அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் தாழ்பால், தொழில், அடிக்கடி. இந்த சொற்களுள் தாழ்பால் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இல் என்ற எழுத்து பிழையான எழுத்து. அதேபோல் தொழில் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லி என்ற எழுத்தும் பிழையான எழுத்து. ஆனால் அடிக்கடி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே அடிக்கடி என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த அனைத்து விடைகளையும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே, இன்று நாம் பகுதி பதினைந்து பிழையற்ற சரியான சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.